தஞ்சை மாவட்டத்தில் நாளை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் செயல்படும் என்று அறிவித்திருக்கிறார் அம்மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம். இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். 9 தொகுப்பு கிடங்குகள், 23 சேமிப்பு கிடங்குகளும் நாளை செயல்படும் என்றும், அதேவேளை திருவாரூரிலும் நாளை நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் இயங்கும் என்றும் அம்மாவட்ட நிர்வாகத்தால் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் இந்த நடவடிக்கையானது எடுக்கப்பட்டிருக்கிறது. ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.